Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுனா ஒரு அழகான 80 cent தோப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த தோப்பு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில் இடத்துல பார்த்தீங்கன்னா இறச்சகுளம், அதாவது புத்தேரி இறச்சகுளம். இந்த இறச்சகுளத்துலேருந்து உங்களுக்கு தாளக்குடி வரக்கூடிய ரோட்டில் பார்த்தீங்கன்னா வீரநாராயண மங்கலம், அதாவது வீரநாராயண மங்கலத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. இது பார்த்தீங்கன்னா தார் ரோடு. இப்போ பார்க்குறீங்க, தார் ரோட்டில் தான் இந்த தோப்பு அமைஞ்சிருக்கு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஆறு, அதாவது எனி டைம் வத்தாத பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துட்டு தண்ணி வரக்கூடிய ஒரு ஆறு தான். அதுக்கு ஏற்றாப்புல தான் நம்மளுக்கு தோப்பு. தோப்பு அப்படின்னா உங்களுக்கு 80 சென்ட். அதில் சுற்றி ஃபுல்லாகவே ஃபென்சிங் அமைச்சிருக்காங்க. ஃபென்சிங் அமைச்சு கேட்டு போட்டு தான் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த தோப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்கி சுற்றி எல்லாமே பார்த்தீங்கன்னா வயல் தான். இது மட்டும் தான் தோப்பாக உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 வருஷம் ஆன ஒரு மரங்கள் தான் நிற்குது. இதில் இப்போ தான், அதாவது இப்போ தான் வச்சு உருவாக்கி கொண்டு வந்திருக்காங்க. காய்ப்பு பலன் வந்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா ஊடு பயிர் மாதிரி உங்களுக்கு இடையில அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 15 16 மாமரங்கள், நான் அதையும் உங்களுக்கு காணிக்கிறேன். ஒரு 15 மாமரங்கள் வச்சு விட்ருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னை மரம் அண்ட் மாமரம் மட்டும் தான் நிற்குது. சுற்றி ஃபென்சிங் கூட நிற்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தோப்பாக யூஸ் பண்ணிடலாம். ஒரு பெஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு 1,10,000 ரூபா சொல்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த தோப்புலேருந்து பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு வயல் தான். பாதை இல்லாத வயல் தான் பின்னால் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சென்ட் 25,000லேருந்து 30,000 வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். அதை பார்த்தீங்கன்னா உங்கள் சொத்தை நீங்கள் விரிவாக்கம் பண்ணி கொண்டு போயிட்டே இருக்கலாம். ஸோ அப்படி தான். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா முன்னால் என்ட்ரன்ஸ் 80 சென்ட், பின்னால் நீங்கள் வந்து 5 ஏக்கர் 6 ஏக்கர் வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் அந்த விரிவாக்கம் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு தோப்பை தான் நம்ம இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். ஸோ பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு முன்னால் ஆறு சைடில் வயல் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து தண்ணி பஞ்சம் எப்போவுமே இல்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை 2 தடவை நீங்கள் உரம் வச்சா போதும், பாக்கி உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு தோப்பாக உருவாயிரும். இது பார்க்குறீங்க, ஒரு சென்ட்டுக்கு இவங்க 1,10,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 1,10,000 ரூபா கேட்குறாங்க. பாருங்கள், தார் ரோடு ஃபேஸிங்கில் அமைஞ்ச ஒரு தோப்பு தான். ஏற்கனவே சொன்ன மாதிரி ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு, லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம தோப்பு. ஸோ எனி டைம் வந்து உங்களுக்கு தண்ணிகள் நிறைஞ்ச இடம் தான் பார்க்குறீங்க. இது வந்துட்டு ஊட ஊடை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து இடையிடையிலே மாமரங்கள் வச்சு விட்ருக்காங்க. ஒரு 15 மரங்கிட்ட வரும் உங்களுக்கு. அதுவும் இல்லாமல் இடையில காலி இடங்களில் வந்துட்டு சின்ன கன்று, அதாவது தென்னை கண்ணை வச்சு விட்ருக்காங்க. பாருங்கள், பல நண்பர்கள் நம்மள்கிட்ட வந்துட்டு தோப்பு கேட்டிருந்தீங்க, அதாவது ரோடு ஃபேஸிங்கில் தோப்பு வேணும்னு. ஸோ இது உங்களுக்கு ரோடு ஃபேஸிங்கிலே வந்திருக்குது, மிஸ் பண்ணிடாதுங்க. அதே போல் உங்களுக்கு இன்னும் சொத்து சேர்க்கணும்னாலும் பின்னால் நீங்கள் சேர்த்து கொண்டு போயிட்டே இருக்கலாம். ஒரு சென்ட்டுக்கு 1,10,000 தான் கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு தேவைன்னா உடனே கிலோ நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் நம்மகிட்ட கேட்டே இருக்கிறீங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்பனா ரொம்ப பயனுள்ளதாக அமையும். ஸோ அப்படிப்பட்ட இந்த அழகான தோப்பு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய ஒவ்வொரு புது புது வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். வீடு தேடுவோர், நிலம் தேடுவோர், தோப்பு தேடுவோர்களுக்கும் மிகவும் பயனுள்ளதாக அமையும். Okay friends, thank you.